குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம் வணக்கம், ஆனந்தம் பொங்கட்டும். சார் வந்து ஃபேஸ் நல்லா இருக்கேம்மா,
எப்படி இருக்கீங்க? வீட்ல சார் எப்படி இருக்காங்க?
சூப்பரா இருக்காங்க.
ஆனந்தமா இருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஆ ஆனந்தமா இருக்காங்க, சூப்பரா இருக்காங்கன்றது ஆமா கரெக்ட். ஆனந்தமா இருக்காங்க. இன்னும் அவேர்னஸ் கொண்டாடுறோம் இல்லையா, அவ்வளோ.
கண்டிப்பா.
ஆனா அதுதான் டஃபஸ்ட் ஜாப். கன்சிஸ்டண்டா இருக்கிறது தான் டஃப்பா இருக்கு.
பை பிராக்டிஸ் வந்துரும்.
திடீர்னு ம் அதுதான். ஓகேடாமா. ஆன் the field இருக்கிறச்ச கொஞ்சம் கான்ஷியஸா இருக்க வேண்டியதா இருக்கு.
ஆ
திருப்பி திருப்பி நம்ம பழைய ஃபார்முக்கு போறோமா, கொஞ்சம் அவேர்னஸ் என்ன.
ஓகே. ஆ
It is not easy but not difficult also.
will இல்ல அந்த லாக் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு அந்த மார்னிங் அண்ட் நைட் மெடிடேஷன்.
அந்த ப்ராசஸ்ல இருக்கு.
பகல் ஃபுல்லாக நீங்கள் லாக் ஆனாலும் டக்குன்னு ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் அந்த மார்னிங் அண்ட் நைட் மெடிடேஷன் நடக்குது பிரவேஷா.
அந்த ம் ஸோ அந்த ரொட்டீன்ல கொண்டாடுறோம்ல, அப்ப ஆக்சுவலா குவைட் ஆயிடுறோம்.
ம் ம் <laughs>
சென்ஸ் பாதி கண்ணை மூடிக்கிறோம், பாதி வாய மூடினாலே பிரச்சனை கம்மி.
ம்
அது வந்து கொஞ்சம் என்ன பாதி சில டைம்ல முதல்ல வந்துடுது, சில டைம்ல மிட்வேல வருது.
ம் ம்
ஆனா என்ன ஃபுல்லா பிளாஸ்ட் ஆகுறது இல்லைன்னு வைங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க. நீங்கள் வனஜாக்கிட்ட கேளுங்க, நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க.
சரி,
அவங்க முன்னாடி இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்காங்க பாருங்க.
இல்ல இல்ல வனஜா வனஜாவும் அண்ணன் தான் வரைக்கும் கனெக்ட். ஃப்ராங்கா ஒன்று சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஆக்சுவலா அந்த டிஃப்ரென்ஸ் என்னால் பார்க்க முடியுது. அவங்க பசங்களை சந்தோஷ் பவானியோட ஈக்குவேஷனையும் வனஜாவும் வீட்டுக்காரோட ஈக்குவேஷனும் என்னால் பார்க்க முடியுது.
ம் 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 பார்க்க முடியுதுங்களா?
ஆமா, எனக்கு அதனாலதான் இது வந்து என்னை இன்சிஸ்ட் பண்றச்சு நீயும் வந்தாதான் சரிப்படும்ன்றச்சு குவைட்டா இருந்தேன்.
ம் ம் ம்
That is come what may சேர்ந்து போகணும்னுட்டு அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு ஃபீல் பண்ண முடிஞ்சுது.
ம் கண்டிப்பாங்க.
ஸோ அண்ட் அந்த கிளாரிட்டி அண்ணன் வனஜா பேசுறதுல கிளாரிட்டி தெரியும்.
ம்
அண்ணன் ரொம்ப பேச மாட்டாரு, பட் அந்த கிளாரிட்டி முகத்துல தெரியும் தெரியுமா,
ம் ம் ம்
அந்த கிளியர்னஸ் அது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது.
ஆமாம். ம்
ஸோ இப்போ வந்து நிறைய ரிஃப்ளெக்ஷன் இருக்குல்ல, நிறைய ஆகுது.
ம் கண்டிப்பா.
ஸோ அந்த ப்ராசஸ் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன்.
Enjoy enjoy
ஆமா நிஜமாப்பா, அசிங்கமா இருந்தாலும் பரவாயில்ல.
enjoy each and every moment.
ம் சில டைம்ல நம்மளே வந்து பாக்குறச்சே சில டைம்ல அசிங்கமா இருக்கு, என்ன இவ்வளவு ஈகோ வச்சுட்டு இருக்கியா, எவ்வளவு ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்ற, ஒரு போர்வை கொடுத்துருவோம்ல இப்போ அழகா இருக்கிற மாதிரி.
<laughs>
நானுன்னா அசிங்கமா இருக்கு, நான் இல்லாத மிச்சதெல்லாம் சொல்லி அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுட்டு ஃபைன் டியூன் பண்ண ஆரம்பிச்சுட்டேன்.
ம். ம். ம்.
ஃபைன் டியூன்னா ஏதாச்சும் பேசுறச்ச பொறுமையா கேட்டுக்கோ, உன் ஒப்பீனியனை சொல்லாத, சொல்ல வர்றதை கேட்டுக்கோ.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அந்த பழைய பேட்டர்ன் கம்மியா இருக்கு.
பரவால்ல, பேட்டர்ன் உடைக்க முயற்சி பண்றீங்க.
பழைய பேட்டர்ன் ம் ம் பழைய பேட்டர்ன் வந்துடுது, சரி அது இல்லை, அதெல்லாம் விட்டுட்டு வந்துட்டோம்.
சூப்பர். ம்.
இப்போ ஃபியூச்சரா என்ன பண்ண போறேன்,
ம். ம்.
ஃபியூச்சரா பார்த்தோன்னா ஒண்ணுமே இல்லை, பிளாங்கா இருக்கு,
ம். சூப்பர் ஸ்ரீ.
நிஜமா பிளாங்கா இருக்கு. ரொம்ப யோசிச்சு ரொம்ப பண்ணி என்ன இப்போ இருக்க மூமெண்ட்டை என்ஜாய் பண்றேன் பார்த்துட்டு தான் நிஜமா happy யா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன்.
ம். ஓகே, ஓகே.
நிஜமா சொல்றேன்.
ஆ.
பசங்க அட்மிஷன் ஒரு க்ரூஷியல் ஃபேஸு. நான் அங்கே வரைச்சும் ஒரு ஃப்ரேம்ல வந்தேன், ஐயோ விட்டுட்டு வந்திருக்கேன் என்ட்ரன்ஸ்.
ம்.
என்ன வேணும் உனக்கு? பசங்க நல்ல காலேஜ்ல படிக்கணும், நல்லா படிச்சுட்டு வெளில வரணும், அவ்வளோதானே வேணும்.
ம். ம்.
அது நம் நம்ம நம்ம அனலைஸ் பண்ணி இப்படி பண்ணி அப்படி பண்ணி எதுவுமே இல்லை. கடைசியில் நம்ம பண்றது எதுவுமே இல்லை.
கண்டிப்பா ஸ்ரீ.
அதை விட்டோட பாதி பிரச்சனை பாதி இடத்துல போயிடுதுப்பா.
ம்.
எனக்கு டோட்டல் சரண்டர் வந்து எங்கேயுமே வந்து ஒரு கிளாஸோட இருக்கும், கண்டிஷன்ஸோட இருக்கும்.
ம், ம், ம்.
டோட்டல் சரண்டர்னா என்னன்ட்டு அவர்கிட்ட பார்த்தேன்.
<laughs>
ஆத்மார்த்தம் இல்லை இல்லை ஃப்ராங்கா சொல்லணும்னா அந்த எசன்ஸ் நீங்கெல்லாம் கொண்டாந்தது வந்து அந்த குரு கிட்ட இருந்து வந்த எசன்ஸ் எப்படி இருக்கும்னுட்டு தெரிஞ்சிடுச்சு. What is surrendering to the ultimate.
<laughs>
ஒரு happy மூமெண்டா இருந்தாலும் சரி, இல்லை இல்லை எனி இன்ஸ்டன்ஸ். இப்போ நீங்க மெடிடேட்டிவ் ஃபார்ம்ன்றீங்க, அதுதான் அங்க.
ம். ம். ம்.
What is total surrender? Total surrender ஆகாம ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டையும் பார்க்க முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நீ சொல்லிக்கவும் முடியாது நான் வந்து கம்ப்ளீட்டா இருக்கேன்னுட்டு. எங்கேயுமே கம்ப்ளீட்டா இருக்க முடியாது சரண்டர் இல்லாம. இது எனக்கு ஒரு புரிஞ்ச ஃபேக்டர்.
கண்டிப்பா ஸ்ரீ.
ஈகோட ஏதோ ஒன்று நான் ப்ரூவ் பண்ணணும், நான் பெஸ்ட் குக் பண்ணிட்டு ப்ரூவ் பண்ணணும்னு குக் பண்ணா அங்கே இருக்காது ரிசல்ட்.
ம்.
ரிசல்ட் இருக்குமா இருக்கும், சாப்பிட்றவங்களுக்கு அந்த ஃபீலிங், அந்த அந்த உணர்வு இருக்காது.
ம்.
நான் டோட்டலாக இது இது என்னோட வேலை, நான் சரண்டர் பண்ணி பண்ணுறேன், குஷியாக ஆனந்தமாக பண்ணுறேன்னா அந்த ரிசல்ட் வெறும் சாதமா இருந்தாலும் அதில் தெரியும்.
ம்.
ஸோ எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற அங்கே கழட்டி வச்சுட்டாரு.
<laughs>
இப்போ வந்து திருப்பி அக்கு வேற ஆணி வேற லைஃப் சுச்சுவேஷனில் பார்க்குறச்ச சேலஞ்சிங்காக இருக்கு, நிஜமா சொல்கிறேன்.
ம். ஓகே ஸ்ரீ. இதெல்லாம் நீங்க அனலைஸ் பண்ணுங்கிறதுக்காக தான் நீங்க டூ இயர்ஸ் வெயிட் பண்ணியிருப்பீங்களாட்ருக்கு.
நான் ஒன் மந்த் இருக்குமா இருக்கும் இருக்குமா இருக்கும் இதுதான் ரைட் டைம்.
ம். கண்டிப்பா.
நம்மளும் வந்து கடவுள் வந்து எதுவும் கொடுத்துட மாட்டான்ல, அது பக்கம் அடிச்சு அடிச்சு அது ஒரு வழியா ஒரு ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் கொடுப்பான்.
<laughs>
ஆ இதுக்கு மேல நீ பட்டத்தை இட்டுறதுக்கு ரெடியா இருக்க.
<laughs> எக்ஸாக்ட்லி.
இதுவும் ஒரு ப்ராசஸ்.
ம்.
சிரிக்க முடியுதுப்பா, வேர்ஸ்ட் சுச்சுவேஷன்லயும் சிரிக்க முடியுது.
ம். அதான் ஸ்ரீ இன்பம் துன்பம் எதுவும் நம்மளை பாதிக்காது.
ம் நிஜமா ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா
அதுதான் சடோரி இது.
ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் வார்த்தை தான், லாங்குவேஜ் தான்.
ம்.
ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, எனக்கு டென்ஷனா இருக்கு, எதுவுமே இல்லை.
ம்.
நம்ம வார்த்தையில எவ்வளோ விளாடுறோம்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
<laughs>
ஒரு பர்சனல் கொஸ்டின் பர்சனல் கொஸ்டின்னா, கர்ம யோகிங்களா நீங்க இவ்வளோ பண்றீங்கல்ல, நம்ம அந்த குச்சி உடச்சி போடுறத கூட நீங்க எங்களை ஹேண்டில் பண்ண விடுறது இல்ல, கண்ணை திறந்து பார்க்க தெரிஞ்சா கூட பார்க்காதீங்க, இன்னொருத்தரோட கர்மா இருக்கும்ன்றீங்க.
சொல்லுங்க. ம்.
பட் நீங்களும் கர்ம யோகியா அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
அது மாஸ்டர் ப்ரொடெக்ட் பண்ணிக்குவாங்க.
Okay fine.
<laughs>
இல்லை இல்லை
அது டெஸ்டாயில் பண்ணிடுவாங்க.
ஒரு
ஆல்ரெடி நம்ம satori முடிச்சிருக்கோம்ல, அதனால நம்ம ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்துருவோம்.
ம் ம்
மாஸ்டர் கூட மூலாதாரத்துல கனெக்ட் ஆயிருப்போம். ஸோ ஒரு சேஃப் ஜோன்ல தான் வச்சிருப்பாங்க எல்லாத்தையும்.
ம் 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 ஏன்னா ஒன்று ரெண்டு பண்றது இல்லை, கன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இருக்கீங்க.
நீங்க நீங்க ஆ
அவரும் நம்ம காலில் விழுந்து கும்பிடுறாரு. அப்போ வேற எனர்ஜி இருக்கு, நிச்சயமா வேற லெவல்ல இருக்கு.
ம். <laughs> அது நீங்க கண்டினியூவா வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது வேர்ட்ஸால சொல்ல முடியாது.
ஓகே. இல்ல இல்ல எனக்கு என்ன சொல்றது, எவ்வளோ என்ன ஒரு ஜென்மத்தோட கர்மா இல்லை, நிறைய இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபோர் லேயர்ஸ்ல இருக்கக்கூடியது எடுப்பாங்க.
ஸோ இவ்வளோத்தையும் ம் ம்
ஃபர்ஸ்ட் சடோரியில ஃபோர்டீன் லேயர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபோர் லேயர்ஸ்ல இருக்கக்கூடியதான் டெஸ்டைல் பண்ணுவாங்க.
ம்
கர்மயோகிகளா வந்தீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்த லேயர்ல மாஸ்டர் கை வச்சு அதை க்ளீன் பண்ணுவாங்க.
ஓகே
நான் அண்டர் ப்ராசஸ் தான் எல்லாருமே.
okay fine, thank you.
<laughs>
அதுக்கு மேல ஐயா பார்த்துப்பார், நம்ம எதுவுமே இல்லை.
கண்டிப்பா. <laughs> வாங்க எல்லாரும், ஏதாவதுனா கூப்பிடுங்க.
சரிடாமா, thank you தேங்க்யூடாமா,
ஓகே ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
thank you.
நன்றி.
ஆனந்தம் பொங்கல் பிடிக்குமா, பாய்.
ஓகே.
என்ன புண்ணியம் செய்தேனோ.